பிரதான் மந்திரி தன் தானிய யோஜனா அப்படின்னு ஒரு திட்டம் எடுத்துட்டு வந்தாங்க. அதாவது தனமும் தானியமும் அங்க வளரணும். அப்ப அது அந்த மாதிரி தனமும் தானியமும் வந்துருச்சுன்னா அந்த இடத்துக்கு அந்த மாவட்டம் பின்தங்கி இருக்காது. அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்ஷன்ல பின்தங்கி இருக்கக்கூடிய மாவட்டம். இதுல நான் இது இவ்வளவு <clears throat> விவரமா எதுக்கு சொல்றேன்னா, அந்த பிரதமரோட மனசுலயும் எண்ணத்திலையும் என்ன ஓடிட்டு இருக்குன்னு பாருங்க. பின்தங்கி இருக்கக்கூடாதுன்றதுக்கு எத்தனை விதமான பர்முடேஷன் காம்பினேஷன். முதல்ல நீங்க ஹியூமன் இண்டெக்ஸ் துவாரா போ, இப்போ அக்ரிகல்ச்சர் ப்ரொடக்டிவிட்டி துவாரா போ, இதெல்லாம் ஏன் அல்டிமேட்லி எந்த ஒரு பகுதியும் பின்தங்கி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எல்லா விதமான காம்பினேஷன்லயும் அங்க போய் சேருங்க, மக்களுடைய விஷயத்தை புரிஞ்சுட்டு அங்க வேணுங்கிற எஃபர்ட் எடுங்கன்னு சொல்லி மினிமம் ஹண்ட்ரட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இந்த வருஷம் அந்த தன தானிய யோஜனா, தன தானிய திட்டத்தை எடுத்துட்டு போய் அக்ரிகல்ச்சரல் ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணு, அவங்களோட ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகி ப்ரொடக்ஷன் கொள்முதல் பண்ண வேண்டிய நேரத்தில் சரியான கொள்முதல் பண்ணு, அதே மாதிரி அங்க கோடவுன்ஸ் கட்டுங்க, அங்க இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுங்க, அவங்களே அதை நடத்தட்டும். அவங்களுக்கு கோடவுன் ஃபெசிலிட்டி வந்துருச்சுன்னா அவங்க உற்பத்தி பண்ண பொருட்களை அவசரத்தில் விற்க வேண்டாம், விலை நல்லா இருக்கும்போது விற்க முடியும் அப்படின்ற பலவித எண்ணம்.